நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான பல் போடாத சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் கூட உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு வந்து video வந்து சஜஷனாக ரெக்கமெண்டேஷன் போகிறக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு செவலை மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. பல் போடாத சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. முழுக்க முழுக்க மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. எல்லா வித கிளைமேட்டுமே தாங்கி இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு jersey டைப் மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பத்து லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. குணத்துலேயுமே அருமையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். அந்தளவுக்கு குணத்தில் ஒரு அருமையான மாடுங்க. நல்ல ஒரு காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இருக்காதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது அப்படின்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நிச்சயமாக நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பல் போடாத தலையீத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.